ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பூம்புகார் பீச்சுக்கு தான் விசிட் பண்ணியிருந்தோம். ஸோ நீங்கள் முன்னாடி வந்து பூ- பூம்புகார் பீச்சுக்கு பார்த்துருக்கீங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிற பூம்புகார் பீச் வந்து உண்மையாகவே வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு வியூவை வந்து அவங்க க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பார்க்கவும் நல்ல ஒரு லுக்கில் வந்து அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இதுக்கப்புறம் வந்து பூம்புகாருடைய மெயின் என்ட்ரன்ஸாக இருக்கும். ஸோ இது உள்ளே அப்படியே நம்ம ஒர்க் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம் அப்படின்னாக்கா, சைடில் இருந்த கடைகள்லாம் வந்து லெஃப்ட் சைடு ரைட் சைடில் வந்து கடைசியாக கொண்டு போயிட்டாங்க. ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த பழைய காலத்தில் வந்து தமிழ் ஹிஸ்டாரிக்கல் மூவிலலாம் வர மாதிரியான ஒரு செட்டப் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. Because வந்து பூம்புகாரே வந்து ஒரு தமிழ் அஹ், மொழிக்கும் தமிழுடைய வரலாறுக்கும் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடமா இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் வந்து இந்த பூம்புகார் இதை வந்து அஹ், பழங்காலத்து உள்ள அந்த ஒரு வியூவை வந்து கிரியேட் பண்ணி செட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. இந்த பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பழைய பூம்புகார் பீச்சில் இருந்தது தான். பட் இது வந்து இதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இரு இதோட சேர்த்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த சைடில் இருந்த கடைகள் நிறையா விஷயங்களை வந்து அந்த லெஃப்ட் சைடில் வந்து இப்போதைக்கு டெம்பரரியாக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபியூச்சரில் வந்து இதெல்லாம் வந்து வேற ஒரு இடத்துக்கு மாற்றுறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். ஸோ இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா சின்ன பசங்களுக்கு அது மாதிரி வந்து அந்த சிற்பிகள் இதை மாதிரி கடைகள் ஃபுல்லாகவே இருந்துச்சு. ஸோ இது வந்து இப்போதைக்கு இந்த டெம்பரரியாக வச்சு இவங்க வந்து இந்த கடைகளை வச்சு ரன் பண்ணிகிட்ருக்காங்க. Because இப்போ வரக்கூடிய அந்த டூரிஸ்ட் பிளேஸில் உள்ளவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அந்த அடிப்படையில் வந்து இங்கே நிறைய அந்த சின்ன பசங்களுக்கு அப்புறம் அந்த சிற்பிகள் இந்த மாதிரி கடைகள் நிறையா இருந்துச்சு. ஸோ இதை அப்படியே நம்ம பார்த்துட்டே வந்துகிட்டே இருந்தோம். அப்படியே அந்த கடைகள்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம வெளியில் வரோம் அப்படின்னாக்கா ஒரு சூப்பரான ஒரு வியூவை க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஒரு வியூ வந்து கண்டிப்பாக வந்து ரொம்பவே நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ இது வந்து வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த மாதிரி ஒரு வியூ வந்து இந்த பீச் வந்து இது மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்கிறது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ரொம்பவே வந்து ஒரு ஸ்பெஷலான பிளேஸாக இருக்கும். ஸோ அப்படியே நம்ம வெளியில் வரோம் அப்படின்னா கண்ணகி அவங்களுடைய சிலைகள் அங்கே இருக்குது. ஸோ அது வந்து ஒரு வியூவாக வச்சுருக்காங்க. அது வந்து அந்த பீச் லொக்கேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதுலேயே நம்ம அப்படியே நம்ம வாக் பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னா சூப்பரான ஒரு வியூ இங்கே தான் க்ரியேட் ஆகுது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த கடைசியாக இருக்கிற லைட் ஹவுஸ் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வாக் வே க்ரியேட் பண்ணுறாங்க. இந்த வே பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராடாக ரொம்பவே பெருசாக பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த ஒர்க் வந்து இன்னும் ஃபினிஷ் ஆகலை. இப்போ தான் வந்து ஒரு தேர்ட்டி ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. அதனால் நமக்கு வந்து தெரியுது. ஆனால் இந்த ஒர்க்லாம் முடிஞ்சிச்சுன்னா இந்த ஒரு இடம் வந்து ரொம்பவே வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு இடமாவும் நிறையா வியூ பாயிண்ட் இருக்கிற ஒரு இடமாவும் மாறும். அப்படியே நம்ம வாக் பண்ணிகிட்டே உள்ளே போயிட்டே இருக்கலாம். நல்லாவே இருந்துச்சு அந்த ஒரு வியூ வந்து பார்த்துட்டு இருக்கிறதுக்கு. ஸோ நம்ம அப்படியே உள்ளே போகிறோம் அப்படின்னா ஃபைனலாக கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த லைட் ஹவுஸ்லேயும் ஏறலாம். அது மட்டும் இல்லாமல் அதில் பார்த்தீங்கன்னா அந்த பீச்சில் வந்து நிறையா ஸ்டோன்லாம் போட்டு அந்த பீச் உள்ளேயும் ஒரு அளவுக்கு போகிற மாதிரியும் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த பூம்புகார் பீச்சோட இது வந்து உண்மையாகவே வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு வியூவாகவும் இருக்கும். ஸோ வந்து நிறைய பேர் வந்து டூரிஸ்ட் பிளேஸ் வந்து இந்த சைடு வராங்க. வேளாங்கண்ணி, நாகூர், தரங்கம்பாடி வராங்கன்னா பூம்புகார் வந்து அந்த அளவுக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து பல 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 காலங்களாகவே அப்படி தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ இது வந்து கண்டிப்பாக இதை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி ப பக்காவாக பண்ணுறாங்க அப்படின்னாக்கா ரொம்பவே வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு இடமா இது வந்து கண்டிப்பாக மாறும். ஸோ நம்ம அப்படியே உள்ளே போயிட்டே இருந்தோம். உள்ளே போனால் கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த சைடில் வந்து காருக்கெலாம் பார்க்கிங் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ காருக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ருபீஸ் வந்து பார்க்கிங் ஃபீஸாக வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம அப்படியே உள்ளே போனாக்கா அந்த சைடில் வந்து நிறையா வந்து இந்த கருவாட்டு கடை, அப்புறம் வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணி விற்கிறது, இறால் ஃப்ரை பண்ணி விற்கிறது, இந்த மாதிரி கடைகள் நிறையா இருந்துச்சு. ஸோ நம்ம அப்படியே பார்த்துட்டே உள்ளே போனோம். இந்த மாதிரி இந்த கடல் சார்ந்த பகுதிகளுக்கெல்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரெஷ்ஷான மீன் வந்து நிறையா நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். அதுவும் கடல் மீன் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான பிளேசஸ் வந்து இந்த இடத்துல நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவாடு, இது வந்து நிறையா வந்து டிஃப்ரெண்ட்டான மீனில் வந்து நிறையா கருவாடுகள் வந்து இங்கே வந்து வச்சுட்டு விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம அதெல்லாம் அப்படியே நம்ம பார்த்துட்டே உள்ளே போனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அந்த சொன்னோம்ல அந்த பீச்சில் வந்து நிறையா ஸ்டோன்லாம் போட்டு உள்ளே ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு இடம் செட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம காரைக்கால் பீச்சில் வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியே வந்து இவங்க வந்து இந்த பூம்புகார் பீச்லேயும் இப்போ வந்து க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நல்லாவே இருந்துச்சு அந்த ஒரு வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஃபுல் வியூ பார்க்கும்போது செம சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நம்மளும் அப்படியே வாக் பண்ணிவிட்டு உள்ளே கடைசி வரைக்கும் எண்டிங் வரைக்கும் போனோம். அங்கே போயிட்டு அந்த அலை வந்து அடிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது செமையாக இருந்துச்சு. ஸோ வந்து நம்ம பூம்புகார் பீச்சில் வந்து இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு பிளேஸ்லாம் இருக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிட்ஸு, ஃபேமிலி இவங்களோட நம்ம அந்த இடத்துக்குலாம் போகும்போது ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு ஒரு ஃபீலை வந்து இந்த கண்டிப்பாக இந்த பூம்புகார் பீச் வந்து இதுக்கப்புறம் க்ரியேட் பண்ணும். ஸோ ஒரு நல்ல ஒரு பிளேஸாக வந்து இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இதை வந்து க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க. உண்மையாக வந்து அவங்களுடைய இந்த ஒரு முயற்சிக்கு வந்து கண்டிப்பாக பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா கூட இருக்குது. ஸோ ஒரு நல்ல ஒரு ட்ரை பண்ணியிருக்காங்க பூம்புகார் பீச்சை சூப்பராக மாற்றுறது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு ஒன் இயர்க்குள்ளே வந்து இந்த ஒர்க்லாம் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி இந்த ஒரு இடத்த வந்து ரொம்பவே சூப்பராக மாற்றிடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஹோப் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து பூம்புகார் சைடு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.